தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அஜித் மரணத்துக்கு நீதி வேண்டி நாம் தமிழர் கட்சி கண்டன பொதுக்கூட்டம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். அஜித் சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்திலே மடப்புரம் பத்திரகாளியம்மன் கோயில் உள்ளது. இது ஒரு உலக புகழ்பெற்ற ஒரு காளியம்மன் கோயில் ஆகும். இந்த கோயிலுக்கு சாமி கும்பிட வந்திருந்த நிகிதா என்ற ஒரு மருத்துவர் தன்னுடைய காரில் உள்ள முப்பது பவுன் நகையை காணவில்லை என்று புகார் கூறியுள்ளார். அவருடைய உறவினர் தலைமைச் செயலகத்தில் பணிபுரிகிறார். அவர் கொடுத்த அழுத்தத்தின் காரணமாக அந்த திருப்புவனம் காவல்துறையானது மடப்புரம் கோயிலில் தற்காலிக காவலராக பணியாற்றிய அஜித் என்கின்ற நாடார் சமூகத்தை சார்ந்தவரை காவல் நிலையத்துக்கு அழைத்து சென்று விசாரித்தது. அவருடைய வாயில் மிளகாய் பொடியை போட்டி ரொம்ப துன்புறுத்தியது. மேலும் இரும்பு கம்பியால் அடித்து தாக்கியதில் இரும்பு கம்பியே உடைகின்ற அளவுக்கு கடுமையாக தாக்கியுள்ளனர். இதை ஒருவர் வீடியோ எடுத்து வைரலாக்கியுள்ளார். படுகாயமடைந்த அஜித் தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு உயிரிழந்துள்ளார். ஏன் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்படவில்லை என்பது சந்தேகத்தை வரவழைக்கிறது. ஆனால் காவல்துறையோ அவர் தப்பி ஓடும் பொழுது தடுக்கி விழுந்து வலிப்பு ஏற்பட்டு மரணமடைந்தார் என்று கூறுகிறது. இந்த சூழ்நிலையில் அஜித்துக்கு நீதி வேண்டி அவருடைய உடலை பெற்றுக்கொள்ள மாட்டோம் என்று போராடினர். காவல்துறை தாக்கியதில் மரணமடைந்த அஜித் குடும்பத்துக்கு ஒரு கோடி ரூபாய் நிதியுதவி வழங்க வேண்டும், அரசு வேலை வாங்க வேலைவாய்ப்பு அவருடைய சகோதரருக்கு வழங்க வேண்டும், அந்த குற்றத்தில் ஈடுபட்ட காவலர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைத்தனர். ஆனால் அரசு தரப்பிலிருந்தோ ஐந்து லட்சம் ரூபாயும் ஒரு குடும்பத்தில் வீட்டிற்கு வேலையும் வழங்கப்படும் என்று கூறினர். ஆனால் பின்வாசல் வழியாக திமுக பேரம் பேசியது. ஐம்பது லட்சம் ரூபாய் தருவதாக பேரம் பேசியது. இது செய்தி வெளியே வைரலாகி தற்பொழுது பரவிக்கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் நடிகர் மன்னிக்கவும் அஜித் அவர்களுடைய உடல் பிரேத பரிசோதனை செய்யப்பட்டு ஒப்படைக்கப்பட்டு விட்டது. உடல் அடக்கம் செய்யப்பட்டு விட்டது. இந்த பிரச்சனையை நாம் தமிழர் கட்சி கையில் எடுத்து போராடி வருகிறது. இந்த சூழ்நிலையில் நாளை மறுநாள் மூன்றாம் தேதி அஜித் மரணத்திற்கு நீதி வேண்டி நாம் தமிழர் கட்சி போராட்டம் நடத்துகிறது. ராமநாதபுரம், விருதுநகர், சிவகங்கை, புதுக்கோட்டை, மதுரை உள்ளிட்ட மாவட்டங்களை சார்ந்த நாம் தமிழர் கட்சி கட்டமைப்புகள் சார்பில் இந்த கண்டன பொதுக்கூட்டம் நடைபெறுகிறது. திருப்புவனத்தில் மந்தை திடலில் நாளை மறுநாள் மூன்றாம் தேதி மாலை நடைபெறுகிறது. அஜித் மரணத்திற்கு நீதி வேண்டும். திமுக அரசு பொறுப்பேற்ற பிறகு இருபத்தி நான்கு லாக்அப் மரணங்கள் நடைபெற்றுள்ளன. காவலர்களே சட்டத்தை கையில் எடுத்துக்கொண்டு தண்டித்துள்ளனர். இது யார் கொடுத்த அழுத்தத்தின் காரணமாக இந்த கொலையை செய்தார்கள் என்பது தெரியவில்லை. ஏனென்று சொன்னால், வழக்கமாக நகை காணவில்லை என்று சொன்னால் காவல்துறை மனுவை வாங்கி கொண்டு விசாரித்து சொல்கிறோம் என்று அனுப்பிவிடுவார்கள். ஆனால் இந்த முறை அங்கு பணிபுரிந்த ஒரு ஊழியரை அழைத்து காவல்துறையில் காவல் நிலையத்தில் வைத்து விசாரித்து கொடூரமாக தாக்கி கொலை செய்துள்ளனர். ஆக அஜித் மரணத்திற்கு நீதி வேண்டி இந்த கண்டன பொதுக்கூட்டம் நடைபெறுகிறது. ஆகவே தாய் தமிழ் உறவுகள் இந்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு அஜித் மரணத்துக்கு நீதி கேட்போம்.